இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற பொது தேர்தல் என்பது மிகவும் முக்கியம் வாய்ந்த தேர்தல் அவ்வளவு ஒரு முக்கியமான தேர்தல் எப்படி உருவாகி இருக்கிறது என்று சொன்னால் நேரடியான மோதல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுக இருந்து வந்தது இந்த தேர்தல் சற்று மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது அதற்கு பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் கூட முதன்மையான காரணம் என்ன என்று சொன்னால் கடந்த ஆண்டு காலம் போட்டியில் இருந்த இரண்டு கட்சிகளுக்கும் செல்வாக்குள்ள தலைவர்கள் மறைந்து விட்டார்கள் ஒரு பக்கம் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி மறுபக்கம் நம்முடைய தலைவர் போட்டதுக்குரிய புரட்சி தலைவி அம்மா இந்த சூழலில் தான் இந்த தேர்தலை நாம் சந்திக்கிறோம் இப்படி சந்திக்கின்ற இந்த சூழலில் புதிய புதிய கட்சிகளும் உருவாகி இருக்கிறது புதிய கட்சிகளும் உருவாகி ஒரு மாய பிம்பத்தை ஏற்படுத்தி வெளியிலே மக்களை சந்திப்பதில்லை மக்களோடு நேரடியாக தொடர்பு இல்லை ஏதோ சினிமாவில் அந்த சினிமாவில் எடுத்து வைத்துக் கொண்டு ஒரு பெரிய கட்டமைப்பை உருவாக்கிவிட்டதைப் போல தன்னை முதன்மைப்படுத்திக் கொண்டு அவர்களும் தேர்தல் வருகிறார்கள் இந்த சூழலில் தான் நாம் இந்த தேர்தலை சந்தித்து இருக்கிறோம் இதில் நாம் விழிப்போடு வேண்டும் ஏனென்று சொன்னால் மற்ற தேர்தலை போல் இல்லை உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சென் நியூஸ் பெல்லைக்கான கிளிக் பண்ணுங்க